வணக்கம். மாச சம்பளம் வந்த ரெண்டாவது வாரத்திலேயே பணம்லாம் எங்க போச்சுன்னு தெரியலையேன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இனி அந்த கவலையே வேண்டாம். உங்க பணத்தை நீங்களே கண்ட்ரோல் பண்ண ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ரூல் பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது உங்க பண பழக்கத்தை ஏமாத்த போகுது. வாங்க உள்ள போகலாம்.
மாசம் மாசம் சம்பளம் வருது, ஆனா மாச கடைசிக்குள்ள அது அப்படியே காத்துல கரைஞ்ச மாதிரி காணாம போயிடுதா? இது உங்களுக்கு மட்டும் இல்ல, நம்மள பல பேருக்கு இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை தான். ஆனா கவலைப்படாதீங்க, இதுக்கு ஒரு சூப்பரான சிம்பிளான தீர்வு இருக்கு.
சரி, அப்போ நம்ம பணம் எல்லாம் நிஜமாவே எங்க தான் போகுது? முதல்ல இந்த கேள்விக்கு பதில் கண்டுபிடிப்போம். அதுக்கப்புறம் இத சரி பண்றதுக்கு ஒரு அருமையான வழியும் பார்க்கலாம்.
அதுதான் இந்த fifty thirty twenty விதி. உங்க பண விஷயத்துல இருக்கிற எல்லா குழப்பத்துக்கும் இது ஒரு அருமையான தீர்வு. அதாவது உங்க வருமானத்தை எப்படி செலவு செய்யணும்னு அது ஒரு தெளிவான பிளான கொடுக்குது.
இந்த சூப்பரான பட்ஜெட் முறையை யாரு கொண்டு வந்தாங்க தெரியுமா? அமெரிக்க செனட்டர் எலிசபெத் வாரனும் அவங்க மகள் அமிலியாவும் தான். சோ இது ஏதோ சாதாரண ரூல் இல்ல, நல்லா யோசிச்சு செஞ்ச ஒரு விஷயம்னு தெரியுதுல்ல?
சரி வாங்க, இப்போ இந்த ரூல் எப்படி வேலை செய்யுதுன்னு டீட்டெயிலா பார்க்கலாம். இது எவ்வளோ சிம்பிளா இருக்குன்னு பார்க்கும்போது இது ஏன் இவ்ளோ ஃபேமஸ் ஆச்சுன்னு உங்களுக்கே புரியும்.
இத பாருங்களேன், கான்செப்ட் ரொம்ப ரொம்ப சிம்பிள். உங்க சம்பளத்தை மூணே பாகமா பிரிக்கிறோம். உங்க வருமானத்துல சரி பாதி, அதாவது ஐம்பது பர்சன்ட் உங்க தேவைகளுக்கு, அடுத்த முப்பது பர்சன்ட் உங்க வேண்டல்களுக்கு, கடைசியா ரொம்ப ரொம்ப முக்கியமா இருபது பர்சன்ட் உங்க சேமிப்புக்கு.
சரி, இந்த தேவைகள் வேண்டல்கள்னா என்னன்னு தெளிவா புரிஞ்சுக்கலாம். தேவைகள்னா சாப்பாடு, வீட்டு வாடகை, கரண்ட் பில் மாதிரி. இது இல்லாம நம்மால வாழவே முடியாத விஷயங்கள். வேண்டல்கள்னா நம்ம லைஃப கொஞ்சம் ஜாலியா கலர்ஃபுல்லா மாத்துற விஷயங்கள். அதாவது ஹோட்டல்ல சாப்பிடுறது, சினிமாவுக்கு போறது, டூர் போறது மாதிரி. இது இல்லாமலும் நம்மால வாழ முடியும். கடைசியா சேமிப்புகள். இதுதாங்க உங்க எதிர்காலத்துக்கான முதலீடு. உங்க ரிட்டையர்மெண்ட், பிள்ளைங்களோட படிப்பு, இந்த மாதிரி பெரிய இலக்குகளுக்கு.
ஓகே, தியரி எல்லாம் பேசியாச்சு. இப்போ இது எப்படி நம்ம வாழ்க்கையில உடனே அப்ளை பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப உற்சாகமா ஆரம்பிக்கலாம். பயப்படாதீங்க, இது ரொம்ப ஈஸி. ஃபர்ஸ்ட் உங்க மாச வருமானம் எவ்வளவு, செலவுகள் எவ்வளவுன்னு ஒரு நோட்ல எழுதுங்க. அப்புறம் ஒவ்வொரு செலவையும் நம்ம பார்த்தோமே அந்த மூணு கேட்டகரியில பிரிங்க. தேவையா, வேண்டலா, சேமிப்பான்னு. மாசம் முழுக்க உங்க பட்ஜெட்டை தாண்டி போகாம பாத்துக்கோங்க. மாச கடைசியில ஒரு தடவை செக் பண்ணி அடுத்த மாசத்துக்கு ஏதாவது மாத்தணுமான்னு பிளான் பண்ணுங்க. அவ்வளவுதான், சிம்பிள்.
ஆனா இதுல ஒரு முக்கியமான கண்டிஷன் இருக்கு. அதுதான் சுய கட்டுப்பாடு. உதாரணத்துக்கு உங்க வேண்டல்கள் கேட்டகரிக்கான முப்பது சதவீதம் பணம் தீர்ந்துடுச்சுன்னா அந்த மாசத்துக்கு புதுசா சினிமா, ஷாப்பிங்னு எந்த செலவும் பண்ணவே கூடாது. அடுத்த மாசம் வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டமாலாம் இருக்கும். ஆனா உங்க நிதி இலக்குகளை அடைய இது கண்டிப்பா உதவும்.
எந்த ஒரு விதியும் எல்லாருக்கும் நூறு சதவீதம் செட் ஆகாது இல்லையா? அதனால இந்த விதியோட பிளஸ் என்ன, மைனஸ் என்னன்னு ஒரு நேர்மையான பார்வையை பார்க்கலாம் வாங்க.
இந்த ரூலோட மிகப்பெரிய பிளஸ் என்னன்னா அது ரொம்ப சிம்பிளா இருக்கிறது தான். ஆனா ஒரு மைனஸ் இருக்கு. இப்போ சென்னை, பெங்களூர் மாதிரி பெரிய சிட்டில இருக்கீங்கன்னா வீட்டு வாடகைக்கே பாதி சம்பளம் போயிடும். அப்போ ஐம்பது சதவீதம் தேவைகளுக்கு பத்தாது. அதே மாதிரி நிறைய கடன் வச்சிருக்கவங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் சேமிப்பு பத்தவே பத்தாது. இதே நம்ம மனசுல வச்சுக்கணும்.
இந்த சார்ட்ல பாக்குறது தான் standard fifty thirty twenty rule. இது பட்ஜெட் போட ஆரம்பிக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஸ்டார்டிங் பாயிண்ட். ஆனா இதை எப்படி நமக்கேத்த மாதிரி மாத்துறதுன்னு அடுத்ததா பார்க்கலாம்.
சோ இந்த மாதிரி பிரச்சனைகளை எப்படி சரி பண்றது? ரொம்ப சிம்பிள். இந்த விதிய நமக்கேத்த மாதிரி மாத்திக்க வேண்டியதான். உதாரணத்துக்கு உங்களுக்கு கடன் அதிகமா இருந்தா வேண்டல்கள் செலவை முப்பது சதவீதத்திலிருந்து பத்து சதவீதமா குறைச்சிட்டு மிச்சம் இருக்கிற இருபது சதவீதத்தை சேமிப்புல போடுங்க. இப்ப பாருங்க, உங்க சேமிப்பு டபுள் ஆகி நாற்பது சதவீதம் ஆயிடுச்சு. வாவ்! இத வச்சு உங்க கடனை வேகமா அடைக்கலாம்.
அப்ப இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய மிக முக்கியமான பாடம் என்னன்னா, இந்த fifty thirty twenty rule உங்களை கட்டி போடுற ஒரு ஜெயில் கிடையாது. இது ஒரு மேப் மாதிரி. உங்க வாழ்க்கைக்கும் உங்க இலக்குகளுக்கும் ஏத்த மாதிரி இந்த நம்பர்ஸை நீங்க மாத்திக்கலாம். தயங்கவே தயங்காதீங்க. கடைசியா ஒன்னு சொல்றேன். இந்த பட்ஜெட் போடுறத ஒரு பெரிய சுமையாவோ கட்டுப்பாடாவோ நினைக்காதீங்க. இது உங்க நிதி சுதந்திரத்துக்கான ஒரு பாஸ்போர்ட். உங்க கனவுகளை அடைய இது ஒரு நேரடியான வழி.
சரி, இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்க கனவுகளையும் இலக்குகளையும் அடைய உங்களுக்கான ஸ்பெஷல் ரேஷியோ என்னவா இருக்கும்? ஐம்பது முப்பது இருபது ஒரு ஆரம்பம் தான். உங்களுக்கான ரூலை நீங்க தான் உருவாக்கணும். உங்க ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் பயணத்தை இன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்க. All the best.